R K நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் குறித்து அனைவரும் தங்கள் தங்கள் கருத்துக்களை கூறினார்கள். எல்லோரும் ஒருமனதாக ஒருமித்த முடிவாக நாங்கள் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முற்றாக புறக்கணிப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். இதற்கு முன்பு ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலிலும் இதே நிலைப்பாட்டைத்தான் நாங்கள் மேற்கொண்டதாக மக்கள் நல கூட்டணி சார்பில் அன்றைக்கு நாங்கள் அறிவித்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தமிழக சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த பொது தேர்தலையே முற்றாக புறக்கணித்தது என்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எந்த கட்சிக்கும் எந்த அணிக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த விதமான ஆதரவும் கொடுக்கப்பட மாட்டாது. இரண்டாவது முக்கியமான முடிவு, மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களினுடைய நூற்றாண்டு விழா ஜனவரி பதினேழாம் தேதி தொடங்கிவிட்டது. அந்த நூற்றாண்டு விழாவை மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த மாதம் மார்ச் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்கு காமராஜர் அரங்கத்தில் மிக விமரிசையாக கொண்டாடுவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
சார், இந்த ஆர்கே நகர் தே- இடைத்தேர்தலை மதிமுக புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன?
காரணமெல்லாம் சொல்ல முடியாதுங்க, புறக்கணிக்கிறோம் நாங்கள். தே இதற்கு முன்பு போகிற தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னோம்? புறக்கணிக்கிறோம்னோம். அதுதான் புறக்கணிக்கிறோம்.
இப்போது இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய தமிழக அரசோட மக்கள் நல நடவடிக்கைகள்லாம் எப்படி சார் இருக்கு? ரேஷன்ல குறிப்பா பொருள் கிடைக்கல அப்படின்றாங்க.
அரசாங்கத்தில் முன்பு இருந்த அரசாங்கத்தில் என்ன நடந்ததோ அதுதான் இப்போயும் நடந்துக்கிட்டு இருக்கு. திமுக அரசாங்கத்தில் என்ன நடந்ததோ அதான் இப்போயும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று மட்டும் சொல்கிறேன், பொன் ராதாகிருஷ்ணன் மீது ஒரு நபர் செருப்பை எறிஞ்சிருக்கிறாரு. நல்ல வேளை அது அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மீது படவில்லை. என்னிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள். உடனே நான் தொலைக்காட்சியிலே சொன்னேன், இது மிக அநாகரிகமான அக்கிரமமான சம்பவம், இது கடுமையான கண்டனத்துக்குள்ளாக்கப்பட வேண்டும், அப்படி செய்தவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் நான் சொன்னேன். அதே கருத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர் அவர்களும் சொல்லி பெரிய நாலு பக்க அறிக்கையாக எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கு. ஆனால் அண்ணன் கலைஞர் அவர்களை காவேரி மருத்துவமனையிலே நான் பார்க்க சென்றபோது என் மீது செருப்புக்கள், கற்கள், செங்கற்கள், கம்புகள் வீசப்பட்டன. எங்கள் கார்கள் மீது வந்து விழுந்தன. எல்லாரும் பார்த்தாங்க, டிவியெல்லாம் பார்த்தாங்க. திட்டமிட்டு ஒரு ஐம்பது பேர் திட்டமிட்டு முன்கூட்டி திட்டமிட்டு நான் மதுரையில் புறப்படுற வரைக்கும் கலைஞர் அவர்களை பார்க்க வர்றது யாருக்கும் தெரியாது. இவன் வரக்கூடும் என்று யூகித்து நான் மதுரையிலிருந்து விமானத்தில் புறப்பட்டு வர்றேன்னொடனே சென்னைக்கு வருகிறேன்னொடனே யூகித்து அந்த கட்சியை சேர்ந்தவங்க போடுறாங்க. அதாவது வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில் என் பெயரை ரொம்ப மோசமாக குறிப்பிட்டு வர்றான், செருப்பை தயாராக இருக்கட்டும், செருப்புக்கள் புறப்பட்டு விட்டான், செருப்புக்கள் தயாராக இருக்கட்டும். எப்படியும் உடம்பு சரியில்லைங்கிறதுனால கலைஞரை பார்க்க வருவேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை முன்கூட்டி ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டதுனால தான் உடனே சொல்ல முடியுது. ரொம்ப மோசமான வார்த்தைகளாலே அச்சரித்து போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய அந்த அவர் திமுகவில் உறுப்பினர் அந்த நபர், எனக்கு நான் அதை பற்றி நான் கவலைப்படலை. இது வந்தால் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு ஐம்பது பேரை திடீர்னு கொண்டு வந்து ஏழு எட்டு பெண்களையும் கொண்டு வந்து அந்த இடத்துல காவேரி மருத்துவமனைக்கு முன்னாடி அஞ்சு பேர் கூட நின்றுக்கிட்டு இருக்கலாம் அது வரைக்கும். இப்போ திட்டமிட்டு கொண்டு வந்து அங்கே வந்து செய்ய சொன்னது யாரு? இந்த திட் இப்படி ஒரு வன்முறையை வன்முறை மட்டுமல்ல, ரொம்ப இழிவான வார்த்தைகளை பேசி என் மீது செருப்புக்களை கொண்டு எறிந்தார்களே. நாங்கள் எவ்வளவு கட்டுப்பாடோக அமைதியோடு போனோம். மல்லை சத்யா அவர்களும் அன்றைக்கு என்னோடு இருந்தாங்க, எல்லா மாவட்ட செயலாளரும் கூட இருந்தாங்க, ஜீவனும் இருந்தார். நாங்கள் ரொம்ப எந்த விதமான சிறு ஆத்திரத்துக்கு கூட இடம் கொடுக்கக்கூடாது என்று அமைதியாக திரும்பி போகும் பொழுது வசை மாறி பொழிந்தார்கள். செருப்புக்கள் வந்து விழுந்த வண்ணம் இருந்தன. அதற்கு வருத்தம் தெரிவிப்பதாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செயல் தலைவர் அறிவித்தார். நான் வந்து எனக்கு தனிப்பட்ட பகையோ வெறுப்போ யார் மேலேயும் கிடையாது. ஆனால் இந்த ஏற்பாட்டை திட்டமிட்டு இந்த ரெண்டு நாளைக்குள்ள வருவாங்கிறதுனாலே ஒரு டூரு அங்கங்கே நாமக்கல் நாகப்பட்டினம்னு போட்டுக்கிட்டு ரெண்டு நாள் நான் இல்லாமல் இருப்பேன், வந்தால் செருப்பை கொண்டு ஏறிங்க, அஞ்சு நிமிஷத்தில் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு இந்த கபட நாடகம் எல்லாம் திமுக செயல் தலைவர் செய்கிறார் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இன்றைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் மீது செருப்பு வீசியதற்கு கண்டனம் தெரிவிக்கிற தலைவர்களுக்கு காவேரி மருத்துவமனையில் என் மீது ஒரு செருப்பு அல்ல, ஐம்பது அறுபது செருப்புக்கள் வீசப்பட்டதே அன்னைக்கு தெரியலையா? நாங்கள் அதை பற்றி கவலைப்படல, we don't care. அடுத்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு நாங்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகிறோம். ஏறத்தாழ ஐயாயிரம் கிலோமீட்டர் இதற்காக நான் நடந்திருக்கிறேன், நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறேன்.
மாணவர் மது ஒழிப்பு மாணவர் மாரத்தான் பந்தயங்கள் கோவையில், தலைநகர் சென்னையில், திருச்சி மாநகரில் நடத்தப்பட்டன. கோவையில் இருபத்தி நாலாயிரம் மாணவர்கள், எல்லாம் கல்லூரிகளிலே பள்ளிகளிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள், எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் கிடையாது. ஒவ்வொரு கல்லூரியிலையும் பள்ளியிலையும் நாங்கள் வந்து விண்ணப்பங்கள் கொடுத்து கல்லூரி முதல்வர்கள், கல்லூ பள்ளி தலைமை ஆசிரியர்களுடைய ஒப்புதலோடு விண்ணப்பங்களை நாங்கள் விநியோகித்துத்தான் அந்த போட்டியில் பங்கேற்றார்கள். அதை போல சென்னையில் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கின்னஸ் ரெக்கார்டு மாணவ மாணவிகள் மது ஒழிப்பு மரத்தானிலே பங்கேற்றார்கள். அவர்கள் மூலமாகவே மது ஒழிப்பை எந்த சமூகம் கெட்டுவிடக்கூடாது என்று கவலைப்படுகிறோமோ அந்த மாணவர் சமூகத்தின் மூலமாகவே இந்த மது ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுப்பது என்று. அதன் பிறகு திருச்சி மாநகரில் நாற்பத்தி ரெண்டாயிரம் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இப்பொழுது வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று தமிழகம் எங்கும் மது ஒழிப்பில் நாங்கள் ஒரு வாசலை திறந்து விட்டிருக்கிறோம். திமுக அரசு கொண்டு வந்த மது, அதிமுக அரசு தொடர்ந்து அதை பெருக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மது எனும் கொடிய அரக்கனை ஒழிப்பதற்கு நாங்கள் ஒரு நுழைவாசலை மதிமுக தான் அமைத்திருக்கிறது தமிழ்நாட்டில். என்னுடைய தாயார் மாரியம்மாள் தனது நூறாவது வயதில் சசிபெருமாள் மறைந்த மறுநாள் காலையில் டாஸ்மாக், எங்கள் கலிங்கப்பட்டி டாஸ்மாக் கடைக்கு முன்னால் ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி போராட்டம் நடத்தினார். மறுநாள் திட்டமிட்டே காவல்துறையினர் அந்த கடையை திறந்ததனால் அதை மூடச் சொல்லி போனபோது எங்கள் நாங்கள் தாக்கப்பட்டு அதில் லத்தி சார்ஜ், கண்ணீர் புகை பிரயோகம், துப்பாக்கிச் சூடு நடத்துவதற்கும் தயாரான நிலையில் கடை உடைத்து நொறுக்கப்பட்டு அனைத்து பாட்டில்களும் உடைத்து நொறுக்கப்பட்டன. அதன் எங்கள் மீது, என் மீது, என் தம்பி மீது, மாவட்ட செயலாளர்கள் பூமிநாதன் உள்ளிட்டோர் மீது முன்னூற்றி ஏழு செக்ஷனில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். கொலை முயற்சி வழக்கு எங்கள் மீது இருக்கிறது வழக்கு. ஆனால் கலிங்கப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வை ரவிச்சந்திரன் ஒருமனதாக நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தில் மதுரையில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் நீதியரசர் நாகமுத்து அவர்கள் திட்டவட்டமாக பஞ்சாயத்து தீர்மானம்தான் செல்லும், சர்க்கார் முடிவு கட்டுப்படுத்தாது என்று பல்வேறு தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி ஒரு அருமையான தீர்ப்பு வழங்கினார். அதை எதிர்த்து அதிமுக அரசு ஓபிஎஸ் நிர்வாகத்தில் இருந்தபோது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது. சுப்ரீம் கோர்ட்டின் தலைமை அமர்வு தலைமை நீதிபதி கேகர், தல மத்திய சுப்ரீம் கோர்ட்டினுடைய இன்னொரு நீதிபதி சந்திரசூட், இன்னொரு நீதிபதி இங்கே தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சய் கிஷன் கவுல் ஆகிய மூவர் அடங்கிய அந்த அமர்வில் சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில் அட்மிஷன்லேயே தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த மதுரை ஹைகோர்ட் தீர்ப்புக்கு எதிராக கொண்டு வந்ததை அட்மிஷன்லேயே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இது இந்திய சட்ட வரலாற்றில் இதான் முதல் நிகழ்ச்சி. ஒரு சட் ஒரு ஊராட்சி மன்றம் நிறைவேற்றுகிற உள்ளாட்சி தீர்மானத்தை ஒரு சர்க்கார் தள்ளுபடி செய்ய முடியாது. காரணம், directive principles of state policy இருக்கு ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் படி. அதனால இந்தியாவில் இனி எந்த ஸ்டேட்லையும் ஒரு உள்ளாட்சி அமைப்பு ஒரு தீர்மானத்தை தைரியமாக நிறைவேற்றலாம். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தலுக்கு பிறகு உள்ளாட்சி அமைப்புகள் தீர்மானம் போட்டு மதுக்கடைகளை அகற்றலாம். நேற்று கூட பஞ்சாபில் முதலமைச்சர் அமரீந்தர் சிங் சாலை ஓரத்தில் உள்ள மதுக்கடைகள் அனைத்தையும் அகற்றுவோம் என்று அறிவித்திருக்கிறார். பீகாரில் முழு மதுவிலக்கை அவர் கொண்டு வந்து அமல்படுத்துகிறார். குஜராத்தில் மது இல்லை. இந்த நிலையில் தமிழகத்தை நாசமாக்கக்கூடிய இந்த மதுவை ஒழிப்பதற்காக இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மது ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற இருக்கிறது. இங்கே தலைநகர் சென்னையில் மாலை நான்கு மணி அளவில் நடைபெற இருக்கிறது. இந்த பேரணியில் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் தொடர்ந்து செய்ய போகிறோம். அடுத்து மாணவர் மாரத்தான் நடக்கும். மது ஒழிப்பு பிரச்சாரத்தை நான் வாகன பிரச்சாரமாக தமிழகத்திலே மேற்கொள்ள இருக்கிறேன். மிக முக்கியமாக நாங்கள் இதில் போட்டிருக்கிற தீர்மானம், இப்பொழுது ஜெனீவாவில் மனித உரிமை கவுன்சிலில் இருபத்தி ரெண்டாம் தேதி படுமோசமான அயோக்கியத்தனமான அட்ராசியஸ் ஒரு தீர்மானத்தை அமெரிக்காவும் இங்கிலாந்தும் கொண்டு வருகின்றன. அதன்படி கொலைகார சிங்கள அரசுக்கு விசாரணை, போர்க்குற்றங்கள் என்று சொல்ல போது அவர்களாகவே விசாரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார்கள். முதலில் வெளிநாட்டு நீதிபதிகளும் கலந்து கொள்ளலாம் என்பதை மறுத்து நாங்கள் யாரையும் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்று மைத்திரிபால சிறிசேனாவும் ரணில் விக்ரமசிங்கேயும் சொன்னார்கள். இப்பொழுது வரப்போகிற தீர்மானம் ரெண்டு ஆண்டுகளுக்கு கால நீட்டிப்பு கொடுப்பதென்றும் இலங்கை அரசின் சம்மதத்தோடு தான் எந்த விசாரணைக்கும் யாரும் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் மனித உரிமை கவுன்சில் வரலாற்றிலே இல்லாத ஒரு அநீதியை நிறைவேற்ற கொண்டு வரப்படுகிற தீர்மானத்தை இந்திய சர்க்கார் எதிர்த்து ஓட்டு போட வேண்டும். நான் ஆதரிக்க கூடாது என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. ஆதரிக்காமல் அப்ஸ்டைன் பண்ணிட்டு அல்லது வெளியே வெளிநடப்பு செய்துட்டு ஓட்டு போடாமல் கூட இருக்கலாம். அதுவும் ஆதரிப்பதாகத்தான் அர்த்தம். எதிர்த்து ஓட்டு போடணும். அப்படி இல்லை என்றால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிலே காங்கிரஸ் தலைமையில் திமுக பாமக பங்கேற்ற அந்த அரசு லட்சக்கணக்கான தமிழர்கள் இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்த இனக்கொலை கூட்டு குற்றவாளி அரசு. இப்பொழுது இந்த தீர்மானத்தை ஆதரித்து நரேந்திர மோடி அரசு ஓட்டு போட்டால் தமிழ் ஈழத்தமிழ் இனப்படுகொலையை மூடி மறைக்கின்ற துரோகத்தை செய்த அரசு என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைப்போம். எனவே இந்திய அரசு இந்த தீர்மானத்தை எதிர்த்து ஓட்டு போட வேண்டும். இவற்றை முக்கியமான தீர்மானங்களாக நாங்கள் நிறைவேற்றி இந்த உயர்நிலை கூட்டம் முடிவுற்றிருக்கிறது. சீமக்கருவேல மரங்களை அகற்றுவதற்கு நான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை உச்சநீதி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வழக்கு தொடுத்திருந்தேன். நீதியரசர் செல்வம் அவர்களும் நீதியரசர் கலையரசன் அவர்களும் அருமையான தீர்ப்பளித்து தமிழ்நாட்டில் எழுநூத்தி நாற்பத்தி ஒரு பேரை ரெஸ்பாண்டண்டா சேர்த்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்குது. ரிட் பெட்டிஷன் லீகல் ஹிஸ்டரியில தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போட்டிருக்கிறேன். எழுநூத்தி நாற்பத்தோரு respondents, collectors, police officers, B D O, municipal commissioner, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டு, அவ்வளவு பேருக்கும் என்னுடைய என்னுடைய பெயரில் நோட்டீஸ் ஹைகோர்ட் அனுப்பியிருக்கு. பல இடங்களில் நீதிபதிகள் நேரடியாக இருந்து கண்காணிக்கிறார்கள், வழக்கறிஞர்களே நேரடியாக ஈடுபட்டு முற்றாக அழிப்பதனா தூரோடு எடுக்கணும். அந்த தூரை எடுக்கும் போதே தெரியும் தண்ணி வடி வடிவமாக உள்ள படிஞ்சிருக்கும். இவ்வளவு தூரத்தில் இருக்க தண்ணியை உறிஞ்சிரும், அப்சார்ப் பண்ணிடும். பத்து கஜத்துக்கு அங்கிட்டு உள்ள தண்ணியை வேலிக்கரில் சீமக்கருவேல இந்த வேலிக்காத்தான் உறிஞ்சிரும். நம்ம பாடியில் உடம்புல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை கூட உறிஞ்சிரும். இது பெரும் நாசத்தை விளைவிக்கிறது என்பதை நம்முடைய நீதியரசருடைய தீர்ப்பின் மூலமாக ஒரு வார் ஃபுட்டிங்கில் எடுத்துட்டு எல்லா இடங்களிலும் அகற்ற முன்வர வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வேண்டுகோள், முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் குடிமராமத்து திட்டத்தை அறிவித்ததை நாங்கள் வரவேற்கிறோம். இது நீண்ட காலமாக நான் கோரிக்கை வைத்திருப்பது. நான் கிராமத்திலே பிறந்து குடிமராமத்து செய்து அனுபவப்பட்டவன். ஜெயிலிருந்து வெளிவந்து ஆயிரம் பேரை திரட்டி எங்கள் ஊர் கண்மாய குடிமராமத்து செஞ்சவன். அப்துல் கலாம் அதுக்கு பாராட்டு தெரிவித்தார். இது மாதிரி தான் மக்கள்கிட்ட செய்யணும்னு. அந்த திட்டத்தை முறைப்படி செயல்படுத்த வேண்டும். சும்மா பேருக்கு ஒரு நாங்கள் குடிமராமத்து செய்தோங்கிறதுக்கு அல்ல. இப்படி ஒதுக்கி இருக்கிற தொகை போதாது, ஒதுக்கட. அந்த குடிமராமத்து செய்த பிறகு கண்மாய்களில் ஏரிகளில் உள்ள வண்டல் மண்ணை, களிமண்ணை, அந்த மண்ணை அந்த குளத்துக்குட்பட்ட பாசன ஆயக்கட்டுதாரர்கள் அவர்களே அவர்கள் மாட்டு வண்டிகளிலோ டிராக்டர்களோ எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் நிலத்திலோ குப்பை குழியிலோ போட்டுக்கொள்ளலாம். நானே எங்கள் ஊரில் குப்பை வண்டி அடிச்சிருக்கிறேன். கண்மாயில் போய் வண்டல் மண்ணை எடுத்துட்டு வருவோம். இப்போ இடையில திமுக அரசுல அதிமுக அரசு நிறுத்திட்டாங்க. முதலமைச்சர் அவர்கள் எல்லா கண்மாய்களிலும் ஆயக்கட்டுதாரர்கள் மண் எடுத்துக் கொள்வதற்கு எந்த வசூலும் பண்ணாமல் பாசெல்லாம் கொடுக்காம எடுப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். மணலை ரெண்டு சர்க்கார்லையும் சுத்தமாக சுரண்டி தமிழ்நாட்டை நாசமாக்கிட்டாங்க. நீ பக்கத்து மாகாணத்துக்காரன் தண்ணி தர போறது இல்லை. நமக்கு வரக்கூடிய தண்ணீர், பயணம் பேர தண்ணீர், வர்ற தண்ணீரையாவது ஆங்காங்கு செக் டேம்ஸ் கட்டி பாதுகாத்து இந்த மாதிரி சீமக்கருவெல்லாம் அகற்றி நிலத்தடி நீரை பாதுகாத்தாதான். எனவே கண்மாய் ஆயக்கட்டுதாரர்கள் அவர்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவிக்க வேண்டும். இதை நான் வேண்டுகோளாக வைக்கிறேன்.